பூநகரி சங்குப்பிட்டி பாலத்தில் கொடூரமான முறையில் எரித்து கொலை செய்யப்பட்டிருந்த யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தீபா எனப்படுகின்ற அந்த பெண் தொடர்பில் பல புதிய திடுக்கிடும் தகவல்கள் அம்பலமாகி இருக்கின்றது. போலீசாரினுடைய அதிரடி நடவடிக்கைகள் மற்றும் விசாரணைகள் மூலமாக இரண்டு மிக முக்கியமான நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவரின் மரண விசாரணை அறிக்கையின் பின்னராக வெளிவந்த தகவல்களின் பிரகாரம் பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்யப்படவில்லை என்பதாக கூறப்பட்டிருந்தது. ஆனால் நடந்த விடயங்கள் என்ன? டிப்பர் சாரதியொருவரினுடைய பரபரப்பான வாக்குமூலத்தினை தொடர்ந்து போலீசாரினுடைய விசாரணை அடுத்த கட்டம் நோக்கி நகரத் தொடங்கி இருக்கிறது. கொலை செய்யப்பட்ட இந்த பெண்ணினுடைய கணவர் கூறியிருக்கக்கூடிய வாக்குமூலங்கள் என்ன? இந்த விடயங்கள் தொடர்பில் பேசுவதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்றவர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் காணொலிகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவுகளையும் தாருங்கள். ஏனென்று சொல்லி சொன்னால் தொடர்ந்தும் தவறாமல் செய்திகளை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் படியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி கடந்த கிழமை யாழ்ப்பாணத்தை பெரும் உருக்கிய சோக சம்பவமாக அமைந்திருந்ததுதான் காரைநகர் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு வயது மதிக்கத்தக்க இரண்டு பிள்ளைகளின் தாயாரான பெண் தீபா அவர்கள் கொடூரமான முறையில் குரூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த படுகொலையானது வெறுமனே ஒரு கொலை சம்பவமாக என்று இல்லாமல் குரூரமான முறையில் கொலை செய்யப்பட்டதற்கான சான்றுகள் தற்போதைய விசாரணைகளின் மூலமாக வெளியே வந்து வெளியே வந்திருக்கிறது. அதன்படி அவர் கூறிய ஆயுதத்தால் தலையில் தாக்கப்பட்டிருக்கிறார். அதன் பின்னர் கடுமையான சித்திரவதைக்குட்படுத்தப்பட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவருடைய முகத்தை உரு குலைக்கும் முகமாக அவருடைய முகத்தில் ஏதோ ஒரு வகையான திரவம், அது வந்து போதைப்பொருள் சார்ந்த ஒரு திரவமாக இருக்கலாம் அல்லது ஒரு எரிபொருள் சார்ந்த திரவமாக இருக்கலாம் என்பதாக தற்போது சந்தேகிக்கப்படுகிறது. அந்த திரவத்தை அவருடைய முகத்தில் அல்லது உடம்பில் ஊற்றி அந்த உருவத்தை உரு தெரியாமல் அழிக்கும் முகமாக எரித்து படுகொலை செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த பெண்ணை எரித்த குறையில் அந்த சங்குப்பிட்டி கடற்கரையை அண்மித்த அந்த கடற்கரை பகுதிக்குள் தூக்கி எறிந்திருக்கிறார்கள். அதன் பின்னராக அவர் இறந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. இதுதான் இந்த கொலை தொடர்பிலான ஒரு சாராம்சமான விடயம். தற்போது இந்த விடயம் தொடர்பில் தீபாவினுடைய, அதாவது இந்த படுகொலை செய்யப்பட்ட இந்த பெண்ணினுடைய கணவர் சில விடயங்களை வாக்குமூலமாக தெரிவித்திருக்கிறார். அதன்படி அவர் கூறியிருக்கக்கூடிய விடயம், இந்த பெண் முதல் நாள் தன்னுடைய கணவனுடன் உரையாடி இருக்கிறார். தான் தன் தனது நெருக்கமான நண்பியொருவனுடைய திருமண வீட்டிற்கு செல்லவிருப்பதாகவும் அது வவுனியாவில் இடம்பெறுவதாகவும் கூறியிருக்கிறார். அது தொடர்பில் கணவனிடமும் அனுமதி வாங்கியிருக்கிறார். கணவனும் அதற்கான அனுமதியை கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இவருடைய நண்பியொருவர் தனக்கு அந்த திருமண வீட்டிற்கு செல்வதற்கு போடுவதற்காக தன்னிடம் பெரிதாக நகைகள் இல்லை என்பதாகவும் உன்னிடம் இருக்கக்கூடிய சில நகைகளை எனக்காக கொண்டு வா என்பதாகவும் அவர் தீபாவிடம் தெரிவித்திருக்கிறார். இதன் பின்னராக தீபாவும் அவருடைய கணவரிடம் இது தொடர்பிலும் அந்த விடயத்தை தெரிவித்து அனுமதி கேட்டிருக்கிறார். அதாவது என்னுடைய நண்பி அந்த திருமண வீட்டுக்கு செல்வதற்காக தன்னிடம் நகைகள் இல்லை என்பதாகவும் என்னுடைய நகைகள் சிலவற்றை கேட்பதாகவும் கூறியிருந்தார். இதற்கு கணவர் ஆரம்பத்தில் மறுப்பு தெரிவித்திருக்கிறார். இல்லை, இவ்வளவு நகைகளை போட்டுக்கொண்டு நீ அங்கே செல்ல வேண்டாம், தனி அதுவும் தனியே செல்கிறாய் என்பதாக பல அறிவுரைகளை வழங்கியிருக்கிறார். அதன் பின்னராக அவர் தொடர்பில் கேட்காமல் சில வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பின்னர் அவரும் அந்த விடயத்திற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதன் பின்னராகத்தான் கிட்டத்தட்ட பத்து பவுன் வரையான நகைகளை அவர் அணிந்தபடி அந்த திருமண வீட்டுக்கு சென்றதாகத்தான் கூறப்படுகின்றது. அதன் பின்னர் இரவாகியும் மனைவியினுடைய தொலைபேசி அழைப்பு இவருக்கு கிடைக்கவில்லை. இவரும் தொலைபேசி அழைப்புகளை மேற்கொள்ளும் போதாக அவரிடமிருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை. இதன் பின்னர் உடனடியாக வவுனியாவில் இருக்கக்கூடிய தீபா அவர்கள் குறிப்பிட்ட அந்த நண்பிக்கு இவர் தொலைபேசி அழைப்பினை மேற்கொண்டு திருமண விடயம் தொடர்பில் கேட்கிறார். தன்னுடைய மனைவி அங்கே வந்திருந்தார், இன்னும் அவருடைய தொலைபேசி அழைப்புகள் எதுவும் கிடைக்கவில்லை, எங்கு நிற்கிறார், வெளிக்கிட்டு விட்டாரா என்பது தொடர்பில் பல கேள்விகளை கேட்டிருக்கிறார். இதன் போதாக அந்த பெண்மணியும் இல்லை, இங்கே எந்த விதமான திருமண நிகழ்வுகளும் இடம்பெறவில்லை, உங்களுடைய மனைவி இங்கே வரவில்லை என்பதாக அவர் அந்த விடயங்கள் தொடர்பில் உண்மை தகவலை வெளியிட்டிருக்கிறார். இதன் பின்னராக கணவன் அவர்கள் அந்த விடயம் தொடர்பில் அதிர்ச்சியடைந்து உடனடியாக போலீஸ் நிலையத்திற்கு சென்று இது தொடர்பில் முறைப்பாடுகளை பதிவிட்டிருக்கிறார். இந்த சம்பவம் இடம்பெற்றது தீபா அவர்கள் கொலை செய்யப்பட்டதற்கு முன்னைய நாள், அதாவது முன்னைய நாள் இரவு இவர் போலீசாரிடம் சென்று தன்னுடைய முறைப்பாட்டை பதிவு செய்திருக்கிறார். அதன் பின்னர் அடுத்த நாளில் சமூக ஊடகங்கள் வாயிலாகவும் அதே போல இந்த செய்தி தளங்கள் வாயிலாகவும் இந்த விடயம் தொடர்பில் ஒரு அடையாளம் தெரியாத சடலம் பூநகரி பகுதியில் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பில் செய்திகள் வரும்பொழுதுதான் உடனடியாக போலீசாரும் கணவரை குறித்த இடத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். அங்கே அடையாளம் காட்டுவதற்காக அந்த உடலை பார்த்த பின்னராக கணவர் அவர்களும் உறுதிப்படுத்தியிருந்தார், இது தன்னுடைய மனைவிதான் என்பதாக. இதன் பின்னராக தான் போலீசாரும் அது தொடர்பில் பல விசாரணைகளை மேற்கொள்ள தொடங்கியிருந்தார்கள். அதன் பின்னர் கணவன் அளித்த வாக்குமூலத்தின் பிரகாரம் அந்த அதாவது இவருடைய நண்பி ஒருவர் நகை கேட்டதாக கூறப்பட்டிருந்தார். அவர் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அந்த விசாரணையின் போதாகத்தான் அந்த பெண்ணிடம் கேட்கப்பட்டது, இவருடன் நீங்கள் பேசினீர்களா, இவரை கண்டீர்களா என்பது தொடர்பில் கோணங்களில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட போது இவர் அந்த விடயம் தொடர்பில் பல விடயங்களை மறுதளித்திருக்கிறார். அதாவது நான் அவருடன் பேசவில்லை, அவரை காணவில்லை என்பதாக. பின்னர் போலீசார் அந்த பெண்ணினுடைய தொலைபேசியை பரிசோதித்ததன் பின்னராக அவருடன் இவர் உரையாடல்களை மேற்கொண்ட விடயங்கள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதன் பின்னராகவே இவர் சந்தேகத்தின் அடிப்படையில் தற்போது இந்த பெண்மணி கைது செய்யப்பட்டிருக்கிறார். சரி, இந்த விடயம் இவ்வாறு இருக்க இந்த பெண்ணுடன் இவருக்கு, அதாவது தீபாவுக்கு எவ்வாறு தொடர்பு ஏற்பட்டுகின்றன்னு சொல்லி சொன்னால், கடந்த சில ஆறு ஆண்டுகளுக்கு முன்பதாக தீபா அவர்கள் ஒரு யாழ்ப்பாணத்தில் பிரபலமாக இயங்கி வரக்கூடிய பார்மசி ஒன்றில் வேலை செய்தார் என்பதாகத்தான் கூறப்படுகின்றது. அதன் போதாக இங்கு இவர்களுக்கிடையில் நட்பு மலர்ந்ததாகவும் இவ்வாறு வேலை செய்து கொண்டு செய்து கொண்டிருக்கும் போது அந்த பார்மசியினுடைய உரிமையாளரும் இவர்களுடன் அறிமுகமாகிக் கொண்டார் என்பதாகத்தான் கூறப்படுகிறது. இந்த அடிப்படையில் இந்த சம்பவங்கள், இந்த விசாரணைகள் இவ்வாறு இடம்பெற்று கொண்டிருக்கின்ற நிலைமையில் நான் ஏற்கனவே கூறியதைப் போல ஒரு டிப்பர் சாரதி ஒருவர் போலீசார் போலீஸ் நிலையத்துக்கு நேரடியாக சென்று இந்த விடயம் தொடர்பில் ஒரு பரபரப்பான வாக்குமூலத்தை அளித்திருக்கிறார். இந்த வாக்குமூலத்தின் பிரகாரம் தற்போது போலீசாருடைய விசாரணை இன்னும் சூடு பிடித்திருக்கின்றது. உண்மையில் இந்த காலங்களில் அதிகமானவர்கள் எந்த ஒரு விபத்து சம்பவம் இடம்பெற்றாலோ அல்லது ஒரு கொலை சம்பவம் இடம்பெற்றாலோ அவற்றை பார்த்துவிட்டும் கடந்து செல்லக்கூடிய சாத்தியங்கள் தான் அதிகமாக இருக்கின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால் போலீஸ் விசாரணைகளுக்கு செல்ல வேண்டும் அடிக்கடி, அதே போல் நீதிமன்றத்துக்கு செல்ல வேண்டும், அங்கே விசாரணை கலைப்பார்கள், இங்கே விசாரணை கலைப்பார்கள் என்பதாக அந்த அலைச்சல்கள், நேரங்கள், பிரச்சனைகள் அவற்றை கருத்தில் கொண்டு இவ்வாறான விடயங்களுக்குள் தங்கள் மூக்களை நுழைத்துக் கொள்வதில் பெருமளவில் அக்கறை காட்ட மாட்டார்கள். இவ்வாறு இருக்கின்ற பட்சத்தில் ஒரு டிப்பர் சாரதி ஒருவர் இந்த சம்பவத்தை அவர் எதேச்சையாக நேரில் கண்டிருக்கிறார். அதன் பின்னராகத்தான் அவர் போலீசாரிடம் சென்று இந்த விடயங்கள் தொடர்பில் கூறியிருந்தார். அவர் அதில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயமானது, சம்பவம் இடம்பெற்ற தினத்தில் இவர் அந்த குறித்த சங்குப்பிட்டி வீதியில் பயணித்திருக்கிறார். இதன் போதாக அந்த சடலம் கண்டெடுக்கப்பட்ட அந்த இடத்திற்கு தூ தூரத்தில் இவர் அவதானித்திருக்கக்கூடிய விடயம் ஒரு வெள்ளை கார் அந்த இடத்தில் நின்றிருந்ததாகவும், தன்னை தூரத்தில் கண்டவுடன் அந்த காரில் இருந்தவர்கள் உடனடியாக அந்த பதற்றப்பட்டு டிப்பர் அந்த காரை நெருங்குவதற்கு முன்பதாகவே அந்த இடத்திலிருந்து அவசர அவசரமாக அங்கிருந்து புறப்பட்டு சென்றார்கள் என்பதாக அவர் தன்னுடைய வாக்குமூலத்தை பதிவு செய்திருந்தார். இந்த விடயம் போலீசாருக்கு தற்போது இன்னும் அந்த விசாரணை தொடர்பில் உண்மையில் பல சாதகமான விடயங்களை ஏற்படுத்தக்கூடியதாகவே இருந்திருக்கிறது. அதன் பின்னராகத்தான் போலீசாரினுடைய விசாரணைகளின் பின்னராக அந்த உரிமையாளர், அதாவது நான் ஏற்கனவே கூறியிருந்தேன், அந்த பார்மசியினுடைய உரிமையாளர் அவர்கள், அவரும் தற்போது இந்த கொலை சம்பவத்தின் பின்னணியில் இருக்கலாம் என்பதாக சந்தேகத்தின் அடிப்படையில் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவே இவர்கள் இங்கு குற்றவாளிகளாக நிரூபிக்கப்படவில்லை. மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய விடயம், அவர்களும் போலீசாரினுடைய விசாரணைகளில் இந்த கொலைக்கும் தங்களுக்கும் எந்த விதமான தொடர்புகள் இல்லை என்பதாகத்தான் தற்போது வரை கிடைத்திருக்கக்கூடிய செய்திகளின் அடிப்படையில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்கள் சந்தேகத்தின் அடிப்படையில் மாத்திரம்தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமான விடயம். நிச்சயமாக அந்த டிப்பர் வாகன சாரதியை நாங்கள் இந்த இடத்தில் பாராட்ட வேண்டும். அவருடைய அந்த வாக்குமூலத்தின் பிரகாரம் போலீசாருக்கு இது ஒரு பிளஸான விஷயமாகத்தான் இருக்கும். ஏன்னு சொன்னால் தங்களுடைய விசாரணைகளை பலப்படுத்துவதற்கு இவ்வாறான சாட்சியங்கள் நிச்சயமாக ஒரு திருப்புமுனையாக இருக்கும் என்பதில் எவ்விதமான மாற்று கருத்தும் இல்லை. எனவே அவரையும் இந்த இடத்தில் நாங்கள் பாராட்டிக் கொள்கிறோம். அதே போன்று போலீசாரையும் இந்த இடத்தில் நாங்கள் பாராட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. காரணம் என்று சொல்லி சொன்னால், எந்த விதமான தடயங்கள் எதுவுமே இல்லாமல் மேற்கொள்ளப்பட்ட அந்த கொலையை கொலை சம்பவத்தை வெறுமனே இரண்டு நாட்களிலேயே அந்த சந்தேக நபர்கள் இருவரை கைது செய்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் விசாரணைகள் தொடர்ந்தியாக மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றன. நிச்சயமாக அவர்களுடைய சேவையும் நாங்கள் பாராட்டியே ஆக வேண்டும். அதே போல இந்த தீபா அவர்களினுடைய உடற்கூற்று பரிசோதனைகளின்படி, மரண விசாரணை அறிக்கையின்படி வெளியான தகவல்களின் அடிப்படையில் அவர் பாலியல் பலாத்காரத்திற்கு உட்படுத்தப்படவில்லை. மாறாக அவருடைய நுரையீரலில் நுரையீரல் அடைப்பு, அதாவது தண்ணிக்குள் தள்ளப்பட்டதால் அவர் அந்த தண்ணிக்குள் மூழ்கி மூச்சு குழாய்க்குள் நீர் சென்றதனாலேயே அந்த நுரையீரல் அடைப்பின் காரணமாக அவர் இறந்திருக்கிறார் என்பதாகத்தான் தற்போது வரை வெளியாக இருக்கக்கூடிய அந்த உடற்கூற்று பரிசோதனைகளின் முடிவு வரை தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே இந்த பரிசோதனைகள் தொடர்பிலான தீர்க்கமான முடிவுகளும் இனிவரும் நாட்களில் வெளியாகலாம் என்பதாகத்தான் நம்பப்படுகின்றது. அதன்படி இவ்வாறான சாட்சியங்களின் பிரகாரம் சில ஊகங்களுக்குள் நாங்கள் செல்லக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக அந்த பெண்மணி கூரிய ஆயுதத்தால் தலையில் தாக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த மரண விசாரணை முடிவுகளின் மூலமாக தெரிய வந்திருந்தது. அதன்படி உங்களுக்கு தெரியும், இந்த சங்குப்பிட்டி பகுதி என்பது அந்த பாலத்தை அண்மித்த பகுதிகளில் இரண்டு கரைகளிலுமே பெரிய அளவிலான அந்த கற்கள் குவிக்கப்பட்டிருக்கும். அவ்வாறான அந்த கற்களை கொண்டு தலையில் பெரிய அளவில் அடித்து தாக்கப்பட்டிருக்கலாம் என்பதாகவும், பின்னர் டிப்பர் சாரதியினுடைய வாக்குமூலத்தின் பிரகாரம் கிட்டத்தட்ட மூன்று தொடக்க மூன்று மணியை அண்மித்த அதிகாலை மூன்று மணியை அண்மித்த வேளையில் தான் அவரும் அந்த விடயத்தை கண்டிருக்கிறார். அவருடைய முகத்தை உருக்குலைக்கும் முகமாக ஒரு வகையான எரிபொருள் திரவியத்தை அவருடைய முகத்தில் ஊற்றி எரித்ததாக நாங்கள் அதில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அவ்வாறு அவர் எரித்து கொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்ற வேளையில் தான் இந்த டிப்பர் சாரதி இடையில் வந்ததன் காரணமாக இவர்கள் உடனடியாக அதை அணைத்துவிட்டு திருப்பி மீண்டும் கடலில் எறிந்துவிட்டு உடனே அந்த இடத்திலிருந்து தப்பிச் சென்றிருக்கலாம் என்பதாகவும் சில ஊகங்களை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இது தொடர்பிலான விசாரணை தற்போது போலீசாரினால் சிறப்பான முறையில் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது தொடர்பிலான வழக்கு விசாரணைகள் நீதிமன்றத்தில் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றன. எனவே போலீசாரினுடைய விசாரணைகளின் பின்னரான முடிவுகள், அதேபோல நீதிமன்ற தீர்ப்புகளின் முடிவுகளின் பிரகாரம் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் இனிவரும் காலங்களில், அதே நேரம் யார் குற்றவாளிகள் என்கின்ற விடயமும் இனிவரும் காலங்களில் வெளிப்படுத்தப்படும். எனவே தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள். இது தொடர்பிலான செய்திகளையும் நான் தர தயாராக இருக்கிறேன். விடைபெறுவதற்கு முன்பதாக நிச்சயமாக இந்த விடயம் தொடர்பில் எமது மக்கள், எமது பெண்கள் தொடர்பில் விழிப்புணர்வுடன் இருப்பது அனைவருக்குமான அவசியமான விடயம். தற்போது எமது பகுதிகளில் இந்த போதை வஸ்து பாவனைகளின் காரணமாக தொடர்ந்தேச்சியாக கொலைகள், அதேபோல திருட்டுக்கள் என்பன அதிகரித்து கொண்டிருக்கின்றன. எனவே வெளியில் செல்லக்கூடியவர்கள் உங்களுடைய பாதுகாப்புகளை நிச்சயமாக உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களும் உங்களுடைய பெண்களினுடைய பாதுகாப்புகள் தொடர்பில் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டியது உங்களுடைய அனைவருடைய கடமையாகவும் இருக்கிறது. மற்றொரு காணொலி மூலமாக சந்திப்போம். தற்போது உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.